வணக்கம், சொல்லுங்க மேம்.
வணக்கம் ஜெயகர், மீண்டும் ஸ்பீக் டிவியில் இணைகிறோம். இன்று எனது அம்மாவையும் எனது அப்பாவையும் பற்றி பேசுவதற்காக நான் ஸ்பீக் டிவியில் இணைந்துள்ளேன். அஹ் எனது தாய் பார்வதி அம்மாள், எனது தந்தை செல்லையா தேவர். ஆனால் இருவரையும் நான் எனது இளம் வயதில் எனது அம்மாவை இழந்து விட்டேன். பதினாறு வயதில் எனது அம்மா இறந்து விட்டார்கள். எனது தந்தை மூன்று வருடத்திற்கு முன்னால் இறந்து விட்டார். ஆனால் எனது தாயும் எனது தந்தையும் செய்த தியாகம், எனது தாய் செய்த தியாகமும் என் சன் தந்தை எனது தந்தை பட்ட கஷ்டமும் இன்று எங்கள் ஐவரையும் உ- உயரமான நிலைக்கு கொண்டு சென்றுள்ளது. எனது அண்ணன்கள் மூவர். அந்த மூவரும் இன்று மிக பெரிய பதவியில் உள்ளதற்கு தாய் தான் காரணம். எனது தாய் அவ்வளவு கஷ்டப்பட்டு குழந்தைகளை வளர்த்து ஆளாக்கி எங்கள் ஐவரையும் அழகாக அமர வைத்து சென்று விட்டார்கள். மீண்டும் அமர முடியாத ஒரே சிம்மாசனம் தாயின் கருவறை தான். அதை போல இன்று நான் எனது தாயை இழந்து தவித்தாலும் எனது தாயாக அஹ், எனது தாயாக, எனது தந்தையாக எனது அண்ணன் மூவரும் இருக்கிறார்கள். மூத்தவர் எனது மகப்பேரின் போது வயிற்றில் விளக்கெண்ணெய் தடவி எ- என் காதில் அழுக்க எனது மூத்த தமையன் விஜயகுமார் எனது தாய், என் தாயின் மறுவடிவம். ஆஹ் ஆன்மீகத்தில் ஈடுபாடுடைய ராஜேந்திரன் எனது ஆசான், எனக்கு வழிகாட்டி. எனது மூன்றாவது தமையன் சந்திரசேகர் வாழும் தெய்வம். எனது தாய், எனது தந்தை, எனது எஜமான், எனது வாழும் வழிகாட்டி மட்டும் கிடையாது, எ- எம், எ- என்னை மரணப்படுக்கையில் இறந்த பிறகு கூட என் இத்துப்போன பூத உடலுக்கு தீயூட்ட காத்திருக்கும் எனது அண்ணன் தான். எனது அனை அனைத்தும் எனது அண்ணன் தான். அதே போல எ- எனது தாயின் மறுவடிவம் என்று நினைப்பது நான் எனது கணவரையும் எனது மகளையும். எனது மகள் கஜலட்சுமி ஒரு தாய். எனவே அனைவரும் தாயை மறந்து விடாதீர்கள். பத்து மாதம் நம்மை சுமந்திருந்து ஒரு ஈ எறும்பு கூட நம்மளை கடிக்க விடாமல் வளர்த்து ஆளாக்கி தான் சாப்பிடாவிட்டாலும் தன் நம் நமது குழந்தைகளுக்கு உணவை ஊட்டும் தாய்தான் ஒரு சிறந்த கோயில். இன்று அம்மா என்ற வார்த்தைக்கு எனக்கு ரோல் மாடலாக உள்ளவர்கள் ஜெயலலிதா அம்மா, இந்திரா காந்தி அம்மா, அன்னை தெரசா போன்றவர்கள் ரோல் மாடல். அதை போல எனது வீட்டில் எனது ரோல் மாடல், தாய் என்ற ஸ்தானத்தின் ரோல் மாடல் எனது அண்ணி தமிழச்சி தங்கப்பாண்டியன், ச- ச- சரஸ்வதி ஆகியோர்கள் எனது தாய் தான். தமிழச்சி தங்கப்பாண்டியன் எனது ஒரு நல்ல ந தோழி தோழி ஒரு தாய், ஒரு அண்ணி, ஒரு பகுத்தறிவு பகலவன் மாதிரி எனக்கு ஒரு அறிவை ஊட்டக்கூடியவர். எனது சரஸ்வதி எனது இரண்டாவது அண்ணி என் மேல் ஒரு கருணை உள்ளவர்கள். அதை போல எனது அக்காவும் எனக்கு தாய் தான். கனகலட்சுமி எனது அக்காவின் பெயர், அவளும் ஒரு தாய் தான். அதை போல எனது தாய் மாமன் வீரபாண்டியன், அவரும் எனக்கு ஒரு தாய் தாய் தான். அதை போல எங் எங்கள் குடும்பத்திற்கு ஒரு ஒரு தோழனாக, ஒரு தலைவனாக இருந்து வழிகாட்டி செல்லும் ஒரு போலீஸ் அதிகாரியும் எனக்கு தாய்தான். எ- எனக்கு எத்தனையோ தாய்கள் இருந்தாலும் என்னால் மறக்க முடியாத ஒரே தாய் எனது தாய் பார்வதி அம்மாள். பார்வதி அம்மாள் இன்று இல்லாவிட்டாலும், எங்க அம்மா உ- இந்த வி- வி- மண்ணுலகை விட்டு விண்ணுலகத்துக்கு சென்றாலும் என்னை சுற்றி எப்போதுமே இருக்கிறார் எனது தாய். தாய், தாய், தாய். அனைவருக்கும், அனைத்து தாய்மார்களுக்கும் வணக்கம் சொல்லி எனது உரையை முடிக்கிறேன். அனைத்து தாய்மார்களும் வாழ்க வளமுடன், வாழ்க, வாழ்க பாரதம், வளர்க தமிழ், அஹ், வாழ்க bjp, வளர்க மோடிஜி புகழ். பாரத் மாதா கே ஜெய்.